எந்தை ஈசன் எம்பெருமான் ஏரமர் கடவுள் என்றேத்தி சிந்தை செய்பவர் கல்லார் சென்று கை கூடுவதன்றார் கந்த மாமலர் உந்தி கடும் புனல் நிவா மல்கு கரை மேல் அந்தன் சோலை நெல்வாயில் அறத்துறை அடிகள் தமருளே. அந்தன் சோலை நெல்வாயில் அறத்துறை அடிகள் தமருளே. திருநாவுக்கரசர் அருளியது. கலையோ பானை கற்றார்கோர் அமுதினை மலையொப்பானை மணிமுடி ஊன்றிய அலையொப்பானை அறத்துறை மேவிய நிலையொப்பானை கண்டி நாம் தொழுவதே. நிலையொப்பானை கண்டே நாம் தொழுவதே. சுந்தரமூர்த்தி நாயனார் அருளியது. கல்வாய் அகிலும் கதிர்மாமணியும் கலந்து திவரும் நிவவில் கரைமேல் நெல்வாயுள் அறத்துறை நீடுரையும் நிலவெல் மதி சூடிய நின்மலனே நல்வாயில் செய்தார் நடந்தார் உடுத்தார் நரைத்தார் இறந்தார் என்று நானிலத்தில் நல்வாயில் செய்தார் நடந்தார் உடுத்தார் நரைத்தார் இறந்தார் என்று நானிலத்தில் சொல்லாய் கழிகின்றதறிந்தடியேன் தொடர்ந்தேன் உய்ய போவதோர் சூழல் சொல்லே. சொல்லாய் கழிகின்றது அறிந்தடியேன் தொடர்ந்தேன் உய்ய போவதோர் சூழல் சொல்லே. ஏ.
வட வெள்ளாறு அப்படிங்கிற அந்த நிவா நதி, இதில் வந்து இப்போ நல்லா மழை பெஞ்சது இல்லைங்களா, அதில் வந்து ரெண்டு கரையும் நல்ல தண்ணீர் வந்து போயிட்டுருக்கு. அதனால் இப்போ வந்து நிவா நதி, அந்த வெள்ளாறுக்கு பேர் வந்து நிவா நதி அப்படிங்கிற வந்து நம்ம ஞானசம்பந்தரும் சுந்தரமூர்த்தி நாயனாரும் வந்து அவங்களுடைய தேவாரத்தில் வந்து பதிவு செய்திருக்கிறார்கள். அந்த பாடல் தான் வந்து நான் இப்போ முன்னாடி பாடினது நீங்கள் கேட்டது. இந்த அறத்துறை வெள்ளாறுங்கிறது வந்து நிவா நதி. இந்த நதியில் வந்து தீர்த்தம் எடுத்து தீர்த்தபுரீஸ்வரர் சுவாமிக்கு அபிஷேகமும் அறத்துறைநாதருக்கு ரொம்ப அற்புதமான அபிஷேகம் பண்ணுறதுக்காக அந்த ஊர் மக்கள் மற்றும் பல உலக சிவனடியார் திருக்கூட்டம் மற்றும் பல்வேறு திருக்கூட்டங்கள்லேருந்து அடியார்கள் புடைசூழ அந்த நிவாநதிக்கு சென்று அற்புதமாக எல்லாரும் தீர்த்தம் எடுத்து அங்கேயே வந்து கலச பூஜையெல்லாம் வந்து முறையாக சிவாச்சாரியார்கள் செய்து திருக்கோவில் வலம் வந்து அற்புதமாக சுவாமிக்கு வந்து அபிடேகம், அலங்காரம், தீபாராதனை, அப்புறம் வந்து முத்து அங்கி வந்து அணிந்திருக்காங்க, சுவாமிக்கு அலங்காரம் பண்ணியிருக்காங்க. அவ்வளோ ஒரு அற்புதமான நிகழ்வு வந்து இன்று பார்க்கவிருக்கிறோம். இது வந்து திருநெல்வாயில் அரத்துறை அப்படிங்கிறது திருவட்டத்துறை. இந்த கோவிலுக்கு அருகில் பாயிற அந்த வெள்ளாறுங்கிற நதி பேர் தான் நிவா நதி. அந்த நிகழ்வை வந்து நாம் இன்று பார்க்கவிருக்கிறோம். ஒவ்வொரு இந்த மார்கழி மாதம் முழுவதும் வந்து நம்ம திருப்பாவை திருவெம்பாவை நிகழ்வு வந்து பார்த்து கொண்டு இருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் வந்து திருவெம்பாவை ஒவ்வொரு தலத்து ஓதுவாமூர்த்திகள் மற்றும் அதற்கு விளக்கம் பல்வேறு பேராசிரியர்கள் வந்து அடிச்சிட்ருக்காங்க. அந்த நிகழ்வு எப்போவுமே காலையில் வந்து வழக்கம் போல் வரும். இந்த ஏன்னா மார்கழியில் நிறைய தலங்களில் வந்து விசேஷங்கள்லாம் நடக்கும் இல்லைங்களா, நம்ம அதையும் தொடர்ந்து பார்க்கணும்ல. அது வந்து அந்த மாதிரி ஏதாவது சிறப்பு பூஜை இது மாதிரி வந்துச்சுன்னா நம்ம அதை மாலையில் இந்த பதிவு மட்டும் வந்து உங்களுக்கு வரும். என்னோடய சேனல்லையே நீங்கள் பார்க்குறதுனா நீங்கள் அதிலேயே பார்த்துக்கலாம். நான் பதிவு செஞ்ச உடனே உங்களுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா உடனே உங்களுக்கு ஒரு மெசேஜ் வரும், நீங்கள் அதிலேயே வந்து நீங்கள் பார்த்துக்கலாம். இப்போ வந்து திருநெல்வேலியில் நடைபெற்ற காலபைரவரோட நிகழ்வு பதிவு செய்திருக்கிறேன். இது மாதிரி நிறைய கோவில் நிகழ்வுகள்லாம் வந்து தொடர்ந்து பதிவு செய்துட்ருக்கேன். எல்லா லிங்க்குமே உங்களுக்கு வந்து நான் தனித்தனியாக அனுப்ப முடியாது இல்லைங்களா, அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா நீங்களே பார்த்துக்கலாம். அனைவரும் வந்து என்னுடைய இந்த நல்லிசை நலவாழ்வும் சேனலுக்கு நீங்கள் எல்லாருமே நிறைய ஊக்கமளித்து கொண்டு வர்றீங்க. அதனால தான் நானும் வந்து என்னால் முடிந்ததை வந்து நான் எல்லாரும் பார்க்கணும். ஏன்னா வீட்டிலே இருக்கவங்கெல்லாம் பார்க்க முடியாது இல்லையா, நிறைய பேரால் எல்லாராலையும் எல்லா கோயிலுக்கும் போக முடியாது. அதனால் முடிந்த அளவு நான் வந்து பதிவு செய்து கொடுக்கிறேன். அனைவரும் வந்து இந்த நல்வாய்ப்பு எனக்கு நான் பதிவு செய்கிறதுக்கு எனக்கு உறுதுணையாக இருக்கும் அனைத்து நண்பர்களுக்கும் அனைத்து அடியார்களுக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். என்று முறை பணியில் உங்கள் அன்பு சகோதரி ஸ்வர்ணலதா. திருச்சிற்றம்பலம்.
இந்தாங்க ஐயா.
மகேஸ்வர பரமாத்மனே சத்பாவேஸ்வர பிரம்ம விஷ்ணு ருத்ரபர அனர்ச்சித அனர்ச்சித அசங்கிருத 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 யோனின் யோனின் யாமின் யாமின்.
மகாதேவா எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
கவஜாஜ கட்கின்யீ நமः, நேத்ரேभ्यो வாசாங்கீ நமः, வஸ்திராஜ காமின்யீ நமः, வாமாஜீ நமः, ஜேஷ்டாஜீ நமः, ரௌத்ரீ நமः, தாழ்வீ நமः, கலவிகரண்யீ நமः, பலவிகரண்யீ நமः, பலப்பிரதன்யீ நமः, சர்வோதன்யீ நமः, மனோன்மண்ணீ நமः, க்ஷமாமூர்த்ததே நமः, மதிபாதி சாரிகாஜீ நமः, வன்னிமூர்த்தே நமः, மதிபாதி தீப்திமதே நமः, அர்த்தமூர்த்தி நமः, அதிபதயே சேதனாஜீ நமः, ஓம் மகாயஜமானமூர்த்தயே நமः, மதிபதயே உக்ராஜீ நமः, ஜலமூர்த்தயே நமः, மதிபதயே பலோக்கியஜீ நமः, வாயுமூர்த்தயே நமः, மதிபதயே மகாகௌர்ஜீ நமः, இந்தமூர்த்தயே நமः, மதிபாதி மகாஉக்ராஜீ நமः, சேதனாஜீ நமः, ஆகாசமூர்த்தியதிபாதி மகாகௌர்ஜீ நமः. ஓம் ஸ்ரீ திரிபுர
நாட்டகம் இறைவா போற்றி.
ஓம் பவந்தே ராஜ்யாதே பௌரஜாதீனாதேः பௌத்ரிகாதே பௌமாதீனாதேः பௌரண்யாதே பௌஹஸ்தினாதே பூதாத புருஷாதேः பதிமத்தே புத்திமத்தே பௌராஜாஸ்மோதாதே ராஜாஸ்து.
வணங்கி திருப்பெருந்துறை உரை சிவபெருமானே. கூவின பூங்குயில் கூவின கோழி குருங்கள் இயம்பின இயம்பின சங்கம். தேவன செறிகழல் தாங்கினை காட்டாய் திருப்பெருந்துறை உரை சிவபெருமானே. இன்னிசை வீணையர் யாழினர் ஒருபால் இரு கொடு தோத்திர.